Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். காலையும் மாலையும் புதிதாக்குகிறவர், காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிறவர் நம்முடைய தேவன் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் அவர்களை செழிப்பான தேசத்திலே கொண்டு வந்தார். நாட்டாத திராட்சை தோட்டம், வெட்டாத துறவு, கட்டாத வீடு, இவைகளெல்லாம் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். நல்ல மேய்ச்சலை கொடுத்தார். ஆ மோசே, ஆரோன் என்பவர்களின் கையால் அந்த ஜனத்தை ஒரு ஆட்டு மந்தையை போல கர்த்தர் வழி நடத்தி வந்தார். நல்ல மேய்ச்சலை கொடுத்தார், நல் வார்த்தைகளை கொடுத்தார், நம்முடைய நல்ல ஆவியை அவர்கள் நடுவில் இருக்க கட்டளையிட்டார் என்று பார்க்கிறோம். இப்படியெல்லாம் அற்புதமாக கர்த்தர் அவர்களை நடத்தினார். அப்போது இவர்கள் தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினாலே திருப்தியானார். இன்றைக்கும் கூட அநேகர் அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் மேய்ச்சல் கிடைக்கிறது, அதோடு திருப்தியாகி விடுகிறார்கள். இன்னும் ஆண்டவரை அறியணுமே என்கிறதான ஒரு வாஞ்சை, இன்னும் ஆழமான சத்தியத்தில் நான் இறங்கணுமே, நீச்சான அமா நீச்சாளமான இடத்துல ஆழத்திலே கடந்து போக வேண்டுமே என்கிறதான ஒரு வாஞ்சை இல்லாதவர்களாக முழங்கால் அளவோ கணுக்கால் அளவோ நிற்கிற நிலையிலே திருப்தியாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமை ஆயிற்று. திருப்தியான பின்பு அவர்களுக்கு அகந்தை பெருமை உண்டு பண்ண உண்டாகிவிட்டது. அவர்கள் இருதயம் மேட்டிமை ஆகிவிட்டது. அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவரை மறந்து போனார்கள் என்று பார்க்க. இதெல்லாம் தங்கள் வாழ்க்கையில் கொடுத்த தேவனை, இந்த நன்மைகளெல்லாம் தங்களுக்கு செய்த கர்த்தரை, இந்த விடுதலைகளை எல்லாம் தங்களுக்கு கொடுத்த ஆண்டவரை அவர்கள் மறந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் படிக்கிறோம். உன்னை ஜெனிப்பித்த கண்மலையை நீ மறந்தாய், நீ கண்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய். உன்னை ஜெனிப்பித்த கண்மலையை நீ நினையாமற் போனாய், உன்னை பெற்ற தேவனை மறந்தாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி கர்த்தரை மறக்க முடியும்? ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு செய்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் தியானித்து பார்க்கும்போது எப்படி நம் ஆண்டவரை நாம் மறக்க முடியும்? நிச்சயமாக மறக்க முடியாது. ஆனால் இந்த ஜனங்கள் கர்த்தரை மறந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் படிக்கிறோம். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
காரணம் என்ன தெரியுமா? வேதம் நமக்குள்ளே இருந்தால்தான், வேத வசனங்கள் நமக்குள்ளே இருந்தால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வேதத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். அவர்கள் கர்த்தருக்கு பயப்படுவார்கள், அவர்கள் வசனத்துக்கு முன்பாக நடுங்குவார்கள், அவர்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வளருவார்கள். ஆனால் நாமே வேதத்தை மறந்து மறந்திருக்கும் போது எப்படி நம்முடைய பிள்ளைகளிடத்தில் வேதத்தை எதிர்பார்க்க முடியும்? நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நல்லொழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? எப்படி நம்முடைய பிள்ளைகளை ஆ பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நேராக நடத்த முடியும் பாருங்கள். ஆகையினாலே கர்த்தருடைய வேதத்தை அருமையான தேவ பிள்ளைகள் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். நம்முடைய நமக்கு நம் இன்றைக்கு நமக்கு ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபிஃப்டி செவன்ட்டின்னு வயதாகிறது. ஆ பாருங்க, சிறு வயது முதல் எத்தனை அதிசயங்களை கர்த்தர் நமக்காக செய்தார். அவரை அறிந்த அறியாதிருந்த காலத்தில் ஆனாலும் சரி, அவரை அறிந்த பின்பானாலும் சரி, எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர்கள் அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களை மறந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த ஒரு பயங்கரமான பாவம், பயங்கரமான துரோகம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு எப்போது ஆண்டவரை முன்னிறுத்தி ஆண்டவருக்காக நாம் முன் செல்வோம். ஆ மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகவே அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார், அவர் உன்னை மறக்கவும் மாட்டார். தேவன் நம்மை மறக்காது இருக்கும்போது நாம் எப்படி தேவனை மறக்க முடியும்? நிச்சயமாக மறந்து போகக்கூடாது. கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், எங்களோடு இருக்கிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர், நன்மைகளால் எங்களை நிரப்புகிறவர், நிறைவான கிருபைகளை தந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இந்த புதிய நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மறவாதபடி எப்போதும் தங்கள் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்து கொள்ள கிருபை தாரும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.